கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமாக இருக்கும். அஷ்டமச்சனி விலகிய இந்த நேரத்தில் இரண்டரை ஆண்டு காலம் பட்ட வேதனையிலிருந்து வெளியில் வருவதற்கு இந்த குரு பெயர்ச்சி தான் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். பனிரெண்டாம் இடத்தில் குரு வரும் பொழுதெல்லாம் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சேரும். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு பெரிய பணத்தை பார்ப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் தரும். வீடு கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, வண்டி வாகனத்தை சேர்ப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களோட எல்லா முயற்சிகளும் பலனை தரும். வேலைக்காகவோ, தொழிலுக்கோ, வியாபாரத்திற்கோ, வெளிநாட்டிற்கோ நீங்க எதை செய்யணும்னாலும் சரி, ஒரு பிரான்ச் புதுசா தொடங்கணுமா, தொழிலை விரிவுபடுத்தணுங்கிறதுக்கு மிஷின் வாங்கணுமா, லோன் வாங்கணுமா, குழந்தை பாக்கியம் பெறணுமா, எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கும் அற்புத குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. தொட்டது துலங்கும் காலமாக இருக்கும் இந்த காலம். இந்த குரு பெயர்ச்சி நூத்துக்கு தொண்ணூறு சதவிகித சுப பலன்களை அள்ளித்தரும்.